வணக்கம் சொந்தங்களே, பிரவீன் தனியா கார்டனுக்கு உங்களை welcome பண்ணுறோம். இன்றைக்கி வேங்கரி பத்திரியை பற்றி டீட்டெயிலாக பார்ப்போம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனில் போடுங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இதாங்க வேங்கரி கத்திரி. மாடி தோட்டத்தில் நல்ல சூப்பராக கத்திரி ரகத்தில் இது நல்ல ரகம். ஒரு நாலு வருஷம் கூட வருங்க. நல்லா ட்ரிம் பண்ணி ட்ரிம் பண்ணி விட்டு சத்துக்களை கொடுத்து வளர்த்தா நல்லா வரும். காய்களும் நிறைய காய்க்கும். இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய காய்களாக இருக்குன்னு. எந்த இடம் பார்த்தாலுமே உங்களுக்கு காய்களாக தெரியும். அந்த அளவு காய்கள் கொடுக்கக்கூடிய ரகம். சத்துக்களும் நிறைய உள்ளது. கத்திரினாலே பொதுவாக எலும்புகளுக்கு நல்லது. பாருங்கள் எவ்வளோ கத்திரிக்காய் இருக்குன்னு. எந்த ரகத்துலையும் இப்படி ஒரு கத்திரிக்காய் அதிகம் காய்ச்சி பார்த்ததில்ல. இவ்வளோ வருஷமும் காய்க்காது. இது பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு நாலு வருஷமாவது காய்கள் கிடைக்குங்க. இப்போ இது பார்த்தீங்கன்னா ஒரே செடி தான். எந்த அளவு நம்ம பெரிய பாக்ஸு க்ரோ பேக்கு ஒரு பதினஞ்சுக்கு பதினஞ்சு, பதினெட்டுக்கு பதினெட்டு அப்படி பெரிய சைஸ் இல்லை ஃபிஃப்டீன் லிட்ரு அப்படி வைக்கும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேங்கரி கத்திரி அதிகமாக ஈல்டு கிடைக்கும். டுவெல் இன்ச்சு பாக்ஸ்லையும் போடலாம், இதில் க்ரோ பேக்லையும். ஆனால் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஈல்டு கம்மியாக இருக்கும். ஏன்னா இது ரொம்ப வருஷம் வரதுங்க. ஒவ்வொரு கட்டிங்கும் பண்ணிவிட்டு நம்ம அடுத்தடுத்து தொழு உரம் கொடுத்து இல்லை மண்புழு உரம் இதுகள்லாம் கொடுத்து வந்தாங்கன்னா உங்களுக்கு நல்லாவே காய்கள் கொடுக்கும். பாருங்கள், நம்ம இதில் ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் போட்டிருக்கேன். கிட்டத்தட்ட இதில் ஒரு இருபது காய்க்கு மேலே இருக்குது. ஒவ்வொரு காயும் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள்.
ஆனால் அது முள்ளு கத்திரி,
முள்ளு கத்திரி, வேங்கேரி முள்ளு கத்திரி எல்லா இடம் தண்டு கிண்டு எல்லா பக்கமே முள்ளாக இருக்கும்.
புடலங்காய் மாதிரி நீளமாக வரும்.
பாருங்கள், எந்த சைடு பார்த்தாலும் நம்மளுக்கு காய்கள் அதிகமாகவே இருக்குது. இன்னும் அந்த அங்கிட்டலாம் வேற நம்மளுக்கு காய்கள் நிறைய இருக்குங்க. இது போல் கத்திரி ரகத்தில் நான் அதிகமாக இடம் இல்லை, எனக்கு கம்மியாக தான் இடம் இருக்குது, கொஞ்சமாக செடி வளர்க்கணும் எல்லாத்துலேயும் வந்து இந்த கத்திரி ரகத்தை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். மித்த ரகங்கள்லாம் இந்த அளவுக்கு காய்கள் கொடுக்காது. வேங்கரி கத்திரி வளர்த்தீங்கன்னா கம்மியான இடத்துல கூட உங்களுக்கு ஓரளவு நல்ல ஈல்டு பார்க்க முடியும்.
இதுக்கான மண்கலவைன்னு பார்த்தா எஸ் எதுவும் ஸ்பெஷலாலாம் கொடுக்குறது இல்லைங்க. நான் எல்லா செடிகளுக்கும் ஒரே விதமான மண்கலவை தான் கொடுப்பேன். அதுக்கு தனி இதுக்கு தனியெல்லாம் கிடையவே கிடையாது. நம்மகிட்ட எப்பயுமே மாடி தோட்டத்துக்கு ஒரே விதமான மண்கலவை தான். ஒரு பங்கு தோட்டத்து மண் அல்லது செம்மண், ஒரு பங்கு கொக்கோபிட்டு, ஒரு பங்கு தொழு உரம். நான் மண்புழு உரம் அதிகம் சேர்த்துக்கிற மாட்டேன், தொழு உரம் தான் எடுத்துக்கிடுவேன். உயிர் உரங்கள் பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி வேப்ப புண்ணாக்கு, ஒரு கைப்பிடி க கலவை புண்ணாக்கு ரெண்டு கைப்பிடி எடுத்துக்கிடுவேன். கலவை புண்ணாக்கில் என்னென்ன புண்ணாக்குன்னு பார்த்திங்கன்னா அஞ்சு வகையான புண்ணாக்குகள் கலந்ததுங்க. ஆமணக்கு புண்ணாக்கு, இலுப்ப புண்ணாக்கு, புங்கன் புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, வேப்பன் புண்ணாக்கு. வேப்பன் புண்ணாக்கு தான் இதில் இருக்குது. மண்கலவையே எதுக்கு தனியாக போடுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா மண்கலவையில் வேர்பூச்சி தாக்குதல், வேர் அழுகெல்லாம் வராமல் இருக்குன்னா வேப்ப புண்ணாக்கு அதிக அளவில் இருந்தால் சரியாக வரும். அதனால் நான் வேப்ப புண்ணாக்கு தனியாக வேறு சேர்த்துக்கிடுவேங்க. ஏன்னா கலவை புண்ணாக்குன்னு எடுத்துக்கிற மாரி கம்மியான அளவில் தான் அதில் இருக்கும்.
இதுக்கு இடையில உரங்கள் எப்படி கொடுப்பேன்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா தொழு உரம் ரெண்டு கைப்பிடி, ஒரு அரை கைப்பிடி போல், ஒரு கைப்பிடிலாம் தேவையில்லை, அரை கைப்பிடி போல் வேப்ப புண்ணாக்கு கலந்து கொடுப்பேன். வாரத்துக்கு ஒருக்கா மீனமிலம் கொடுப்பேன். இந்த வாரம் மீனமிலம்னா அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா வேப்ப எண்ணெய் கரைசல் கொடுப்பேன். இது தாங்க நம்மளோட மெயின்டெனன்ஸ். இதுக்குன்னு ஸ்பெஷலாக எதுவும் கொடுக்கல. இதுதான் நம்மளோட மாடித்தோட்டம் எல்லா செடிகளுக்கும் கொடுக்குறதா இதுக்கும் கொடுக்குறேன். ஆனால் பார்த்திங்கன்னா இப்போ மழைக்காலம்ன்றதுனால செடிகள் எல்லாம் கொஞ்சம் பூச்சி தாக்குதலாக இருந்தாலும் நம்ம கொடுத்துருக்கிற உரங்கள் இதில் நல்லாவே காய்கள் வந்திருக்கு, நிறைய காய்களும் இருக்குங்க. இது போலயே நீங்களும் உங்கள் மாடி தோட்டத்தில் இதே மாதிரி மண்கலவையும் உரங்களும் கொடுங்க. ஏன்னா போன வீடியோவில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் கேட்டிருந்தாங்க என்ன மாதிரி உரம் கொடுக்குறீங்கன்னு கொஞ்சம் சொல்லுங்கன்னு. அதனால தாங்க நம்மளோட வேங்கேரி கத்திரி பற்றி டீட்டெயிலும் சரி, அதுக்கு உண்டான மண்கலவை உரம் எல்லாமே சொல்லிவிட்டு நம்மளோட மாடி தோட்டத்தில் எப்பயுமே ஒரே விதமான மண்கலவை தாங்க. இதோட பார்த்திங்கன்னா போன் மில்லும் சேர்த்துக்கோங்க. அது ஒரு கைப்பிடி, முதலையே சொல்லாமல் விட்டுட்டு அதுவும் ஒரு கைப்பிடி சேர்த்துக்கோங்க. செடிகள் வளர்ச்சி நல்லாவே இருக்கும், நல்ல க்ரோத்தும் இதாகும், நல்ல ஒரு ஈல்டும் எதிர்பார்க்கலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் பண்ணுங்க. பாய் பாய். Happy gardening. நன்றி, வணக்கம்.